Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு காரசாரமான நண்டு மசாலா. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், மிளகு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். மிளகு சீரகம் எல்லாம் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் நம்ம இங்கே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அதனால் இங்கே ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நண்டுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த சின்ன வெங்காயம் தாங்க. ஸோ நீங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கினதும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் துருவின தேங்காய் இருந்தாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நமக்கு ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நான் இதில் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நமக்கு தக்காளியெல்லாம் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டால் தான் நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இதில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் எண்ணெயிலேயே வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் இது எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகட்டும். நம்ம அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். 100 ml தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு மசாலாலாம் நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சிருக்கிற மசாலா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நமக்கு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து இது குக் ஆகட்டும். எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கட்டும் நமக்கு. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வெந்து வரணும்.
நம்ம இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு நண்டு மசாலா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன் நண்டு சேர்த்துக்கிறேன். நான் 1/2 கிலோ நண்டு எடுத்து கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நண்டு எல்லாம் இதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நமக்கு நல்லா மூடி வச்சுட்டு நம்ம இப்போ நண்டை குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவியெல்லாம் நல்லா திக்காயிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எவ்வளோ சூப்பரான நமக்கு நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.